கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஹாசினியும் வெண்ணிலாவும் பட்டணத்துக்கு வந்தாங்க. வெண்ணிலாவோடது பெரியவங்க செஞ்சு வச்ச கல்யாணன்றதுனால பிரசாத் பற்றி எதுவும் தெரியாது. அதனால காந்தம்மா பிரசாத் பற்றி வெண்ணிலா கிட்ட சொன்னாங்க. வெண்ணிலா, பிரசாத் காலையிலே டியூட்டிக்கு போயிடுவா, லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் நீ தான் கட்டணும். சரிங்க அத்தை, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அத்தை, எனக்கு எதுவும் சொல்லலையா? ஹாசினி, உன்னதும் ராமுதும் லவ் மேரேஜ் தானே, உனக்கு தான் ராமு பற்றி எல்லாமே தெரியுமே. ஆனால் வெண்ணிலாது அப்படி இல்லை, பிரசாத் பற்றி எதுவும் தெரியாது, அதனால் சொன்னேன். நீங்கள் சொல்லுங்க அத்தை, என்ன பண்ணணும்னு. வெண்ணிலா அப்படி கேட்டோன்னே காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அத்தை சொன்ன மாதிரியே காலையில் எந்திரிச்சு குளிச்சு கோலம் போட்டு பிரசாத்காக எல்லா சமையலையும் செஞ்சா. அவனுக்காக சாப்பாடும் கட்டி கொடுத்தா. மாமா, அத்தா, இந்தாங்க உங்களுக்காக நான் கேரேஜ்லாம் கட்டியிருக்கேன், நல்லா தான் சமைச்சிருக்கேன், சாப்பிட்டுடுங்க, வைக்காம சாப்பிட்டுடுங்க.
அதெல்லாம் நான் சாப்பிட்டுடுறேன். ஆனா இப்படி மாமா அத்தான்லாம் கூப்பிடாத, ஏதோ மாதிரி இருக்கு, என் பேரே மறந்து போன மாதிரி இருக்கு எனக்கு.
பிரசாத் அப்படி சொன்னோன்னே வெண்ணிலா வெக்கப்பட்டு சிரிச்சா. அதுக்கப்புறம் அவ வீட்டுக்குள்ள போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி எந்திரிச்சா. அவ ரூம்ல இருந்து வெளியே வந்தா. அக்கா, எனக்கு காஃபி வேணும். என்னம்மா இவ்வளோ லேட்டாக எந்திரிக்கிற? பாத்தியா உங்க அக்கா எவ்வளோ காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சிருக்கான்னுட்டு. அத்தை, என் அக்காவுக்கு சின்னதுலேருந்தே இதெல்லாம் பழகி போயிடுச்சு. நான் பட்டணத்தில் படிச்சதுனால இதெல்லாம் பழக்கம் இல்லை. அத்தை, என் தங்கச்சி அப்படிதான். அவள் சின்ன வயசாக இருக்கும் போதே பட்டணத்துக்கு வந்து படிக்க வந்துட்டாளா. நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். எல்லாம் அவளுக்கு சொல்லித்தரேன், அவள் பொறுமையாக கற்றுக்கட்டும். அவள் வீட்டு வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்ல. ஆனால் ராமு வெளியே கிளம்பும் போது அவள் எந்திரிக்கவாது செய்யணும்ல. ஹாசினி அதுக்கப்புறமா அங்கேருந்து அவள் ரூம்குள்ளே போயிட்டா. காந்தமோட ஃப்ரெண்ட் சுஜாதா காந்தம்மா பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. அட சுஜாதா, வா வா, எப்படிமா இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன் காந்தம். ஆமா, என்ன உன் ரெண்டு பையனுங்களுக்கும் ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட? என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. அந்த சமயம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதான். அப்படியா? அதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணம் எப்படி நடந்துச்சு அதை சொல்லு. ரொம்ப ரொம்ப நல்லா நடந்துச்சு. ஆமா, நீ என்ன ஒரே நேரத்தில் ரெண்டு பையனுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட? அதுவா, என் சின்ன பையன் ராமுவும் ஹாசினியும் காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹாசினியை ராமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவ அக்கா வெண்ணிலா என்கிட்ட வந்து பேசினா. இருக்கிற ஆஸ்தி எல்லாம் தங்கச்சிக்கே கொடுக்குறேன்னு சொன்னா. அவளோட நல்ல குணத்தை மட்டும்தான் நான் பார்த்தேன். வெண்ணிலா நல்ல பொண்ணா இருந்தா. அதான் என் பெரிய பையனுக்கு பிரசாத்துக்கு வெண்ணிலாவையே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்து பண்ணி வச்சுட்டேன். சூப்பர் காந்தாங்கா, நல்ல வேலை பண்ணீங்க. சரி சரி இரு, என் மருமகள்களை கூப்பிடுறேன். வெண்ணிலா, ஹாசினி, எங்க இருக்கீங்க? கொஞ்சம் இங்க வாங்கம்மா, சீக்கிரமா வாங்கம்மா. அத்தை, என்னாச்சு அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஆ வெண்ணிலா வந்துட்டியா? இதோ என்னோட ஃப்ரெண்டு சுஜாதா வந்திருக்கா, அவங்கள பார்க்கலான்னு, அதனால தாம்மா கூப்பிட்டேன். வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி ஏதாவது குடிக்கிறீங்களா?
ஆ, எனக்கு எதுவும் வேண்டாமா. என்ன உன் மருமக ஊர்க்கார பொண்ணு மாதிரியே இருக்காளே. ஆமா சுஜாதா, பொண்ணு சிட்டியா இருந்தா என்ன, கிராமமா இருந்தா என்ன, நல்ல பொண்ணா இருக்கா, எனக்கு அது போதும். இங்க இப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் போது கூட ஹாசினி அவ ரூம்ல இருந்து வெளியே வரல. சரிம்மா வெண்ணிலா, நீ போய் முதல்ல ஹாசினியை கூப்பிடு, அவ என்ன பண்றானே தெரியல. அப்பதான் ஹாசினி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே வந்தா. ஆ சுஜாதா, இவ தான் என் சின்ன மருமக ஹாசினி. காந்தம்மா, உன் ரெண்டு மருமகங்களும் ரொம்ப நல்லா இருக்காளுங்க. சரி சரி, நேரம் ஆச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அதுக்கப்புறமா சுஜாதா அங்கேருந்து போயிட்டாங்க. ஆமாடி ஹாசினி, இப்போதானே உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிருக்கு, அதனால சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு போவாங்க, கொஞ்சம் புடவை கட்டிக்கோமா. அத்தை, அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் அத்தா எப்போ வருவார்? அது சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துருவாமா. சரி முதல்ல நீ உன் பாஷையை மாத்து, என்ன அத்தான்லாம் கூப்பிடுற, கொஞ்சம் நல்லா இல்லை, என்னங்கன்னு வேணா கூப்பிட்டுக்கோ. அதுக்கப்புறம் ஹாசினி எந்த வேலையும் செய்யாம எப்பயோ சோஃபால உட்காந்து ரெஸ்ட் எடுப்பா. இதை பார்த்த காந்தம்மா டென்ஷன் ஆனாங்க. என்னம்மா ஹாசினி, இப்படி ஹாயாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்க, ஒரு வேலை கூட வீட்டில் செய்யறதில்ல. உங்கள் அக்காவுக்கு வாஷிங் மிஷினில் துணி போட வராதுல, நீயாவது அவளுக்கு உதவி செய்யலாமே. வீட்டில் வேலையே செய்யாமல் இப்படியே இருந்தா எப்படிம்மா, கொஞ்சம் கூட மாட வேலை செய் அப்படின்னு காந்தம்மா அட்வைஸ் பண்ணாலும் ஹாசினி அதெல்லாம் காதுலே வாங்கிக்கல. அவ பாட்டுக்கு ஹாயா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. சாயந்தரம் ஆனதும் பிரசாதும் ராமுவும் வீட்டுக்கு வந்தாங்க.
அம்மா, எனக்கு காஃபி வேணும்.
அத்தா அத்தா, இதோ எடுத்துட்டு வரேன்.
அம்மா, தயவு செய்து இவளுக்கு எப்படி பேசணும் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுங்கம்மா. பாதி பாஷை இவ பேசுறது புரியவே மாட்டேங்குது. எப்படி பேசணும் என்ன பேசணும்னு சொல்லியாவது கொடுங்கம்மா நீங்க.
டேய் விடுடா, இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே அவளுக்கு பழக்கம் ஆயிடும். ஹாசினி எதையுமே கண்டுக்காம அவ ரூம்குள்ள போயிட்டா.
அம்மா, ஹாசினிக்கு என்னாச்சு? எதையுமே கண்டுக்காம ரூம்குள்ள போயிட்டா?
எனக்கு தெரியலடா. அதுக்கப்புறமா ராமு ரூம்குள்ள போய் ஹாசினி ஏன் இப்படி மௌனமா இருக்கான்னுட்டு கேட்க போனா.
ஹாசினி, ஏன் இப்படி டல்லா இருக்க? என்னாச்சு?
என்னங்க, அக்காவை எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா புகழ்ந்து தள்ளுறாங்க, ஆனா என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி விடு, எதையும் கண்டுக்காத.
அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. ராமு பிரசாத் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா காலையிலே எல்லா வேலையும் முடிச்சு லஞ்சும் பேக் பண்ணி கொடுத்துட்டா. ஆஃபீஸ்க்கும் அவங்க போயிட்டாங்க. ஆனா ஹாசினி மட்டும் நல்லா தூங்கிட்டு இருந்தா. ஹாசினி, உன் ராமு கூட வேலைக்கு கிளம்பி போயிட்டான், இப்பயாவது எந்திரி, டைம் பத்து ஆகுது பாரு. அத்தை, நான் அலாரம்லாம் வச்சேன், ஆனா அதுதான் அடிக்கல, என்ன பண்றது? அலாரம்லாம் உன்னை எழுப்ப தேவையில்ல, நீயே தான் பொறுப்பா எந்திரிக்கணும். சரிங்க அத்தை. ரொம்ப கோவமா ஹாசினி வெண்ணிலா கிட்ட போனா. என்ன ஹாசினி இப்படி இருக்க?
சும்மா இருக்கா, எப்போ பார்த்தாலும் எல்லாம் உன்னாலதான். உன் கிராமத்து பிஹேவியரால அத்தை என்ன திட்டுறாங்க தெரியுமா? இனி எல்லா வேலையும் பழகிக்கிட்ட, எல்லா வேலையும் கூட மாட செஞ்சு எல்லாம் சூப்பராக பண்ணுற. நான் என்னைக்காவது வீட்டில் வேலை செஞ்சுருக்கேனா இல்லை கிராமத்தில் தான் வளர்ந்துருக்கேனா? உன்னால எனக்கு தான் இப்போ திட்டு தெரியுமா? ஐயோ, எதுக்கு ஹாசினி கவலைப்படுற? நான் தான் இருக்கிறனால எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. இன்னும் கொஞ்சம் நல்லா உனக்கும் பழகிடும். உனக்கு என்னம்மா, எல்லார் எதிர்க்கையும் நீ நல்ல பேர் வாங்குற, ஆனால் நான் எல்லார்கிட்டயும் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கேன். அப்படிலாம் எதுவும் இல்லை ஹாசினி, நானே ஏதோ இந்த சமையல் கிமையல் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு தெரியுமா, எங்கள் அத்தான் அவர் துணியை தோச்சு தர சொன்னார். நானும் சரி அந்த மிஷின் இருக்குல்ல, மிஷின் ஃப்ரிட்ஜு, அதில் கொண்டு போய் வச்சா துணி எல்லாம் நல்லா தோச்சுருன்னுட்டு வச்சேன். பார்த்தா துணி ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அத்தா இதை பார்த்துட்டு என்னை வந்து திட்டினாரு. ஐயோ அக்கா, துணியை வாஷிங் மிஷினில் தான் போடணும், ஃப்ரிட்ஜில் இல்லை. சரி விடு, ஏதோ ஒன்று. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேக்கா, உன்னால தான் அத்தை என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? அப்படி சொல்லிட்டு ஹாசினி வெண்ணிலா கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டா. வெண்ணிலா அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது பிரசாத் அங்க வந்தாரு.
வெண்ணிலா, என்னாச்சு? ஏன் டல்லா இருக்க?
அட போங்கத்தா, ஏதோ இல்லை, தங்கச்சி என் மேலே கோச்சிக்குச்சு, என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டா.
அவ சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு எதுவும் தெரியாது.
இல்லை அத்தா, நான் ஏதோ செய்கிறேன், அவ ஏதோ பண்ணுறா. அவளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல, அதான் என்கிட்ட பேசுறதையே நிப்பாட்டிக்கிட்டா.
சரி விடு விடு, தங்கச்சி தானே, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். சரி, உன் பாஷைய முதல்ல மாத்து.
கொஞ்ச நாள் கழிச்சு வெண்ணிலாக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. ஜுரம் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அவ தூங்கிட்டு இருந்தா. காந்தம் இந்த விஷயத்த ஹாசினி கிட்ட வந்து சொன்னாங்க. ஹாசினி, உங்க அக்காக்கு உடம்பு சரியில்லைம்மா. அப்ப திடீர்னு ஹாசினி ரொம்ப பதறி போனா. என்னாச்சு அக்காக்கு என்னாச்சு? உன் அக்காக்கு ரொம்ப ஜுரம் ஜாஸ்தியா இருக்கு, அதான் டாக்டரை கூப்பிட்டுருக்கோம். பதறி போய் வெண்ணிலா கிட்ட போனா ஹாசினி. அக்கா என்னக்கா ஆச்சு? ஐயோ ஜுரம் ஜாஸ்தியா இருக்கு ஹாசினி, கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. அந்த சமயம் அவங்க வீட்டுக்கு டாக்டர் வந்தாங்க. அவளை செக் பண்ணிட்டு, அவங்க ரொம்ப அதிகமாக வேலை செய்கிறாங்கங்க, டைம்க்கு சாப்பிட்றதில்ல, ஹீமோக்ளோபின் கூட ரொம்ப கம்மியாக இருக்குங்க டாக்டர் அப்படி சொன்னோன்னா ஹாசினி ரொம்ப பயந்து போனா. கொஞ்ச நாட்களுக்கு வெண்ணிலாவை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் ஹாசினியே பண்ண ஆரம்பிச்சா. இதை பார்த்த காந்தம்மா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி ஹாசினி, எல்லா வேலையும் நீயே பண்றேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உனக்கு புதுசு தானம்மா? கொஞ்சம் வேலையை என்கிட்டயும் சொல்லு, நானும் உனக்கு கூட மாட உதவி செய்கிறேன். இல்லத்த பரவாயில்ல, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அக்காக்கு உடம்பு சரியானதும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுக்கிறோம். கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலாக்கும் ஜுரம் சரியாயிடுச்சு. அன்னிலிருந்து வெண்ணிலாவும் ஹாசினியும் எல்லா வேலைகளையும் சேர்ந்தே செஞ்சாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா இருந்தாங்க. இதை பார்த்த காந்தம், அடடா, என் ரெண்டு மருமகளுங்களும் எவ்வளோ ஒத்துமையா இருக்காங்க. அக்கா தங்கச்சிங்கன்னா இப்படிதான் இருக்கணும், மருமகங்கனாலும் இப்படிதான் இருக்கணும். அப்பா, நான் எடுத்த முடிவை நினச்சி இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என் குடும்பத்தோட.
நந்தவனபுரோன்ற கிராமத்துல இருக்க காந்தம்மாக்கு வெண்ணிலா ஹாசினின்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. காந்தம்மா ரெண்டு பொண்ணுங்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு,
என்ன காந்தம்மா, எப்பயோ காலையில வந்த, இப்ப வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கியே, வீட்டுக்கு போகணுன்ற நினைப்பே உனக்கு இல்லையா என்ன? சாயந்தரம் ஆயிடுச்சுல, வீட்டுக்கு கிளம்பலாம்ல?
ஐயா அதுக்கு இல்லையா, என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் காலேஜில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் ஐயா. இன்னும் கொஞ்ச நாள்ல கட்டலைன்னா காலேஜ்க்கு வரவே அனுமதிக்க மாட்டாங்களாம். அதான் அதிக நேரம் உழைச்சா காசு கொஞ்சம் கூடுதலாக வரும் தான் ஏன் உழைக்கிறேன் அப்படின்னு காந்தம்மா அவங்க கஷ்டத்தை அவங்க எஜமான் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. காந்தம்மா கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவரு இப்படி சொன்னாரு.
காந்தம்மா, எதுக்கு நீ இந்த வயசுல இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க சொல்லு? உன் பொண்ணுங்களை படிக்கிறத நிப்பாட்டிட்டு பேசாம நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்புறத பாரு. இப்ப பொண்ணுங்களுக்கெல்லாம் எதுக்கு படிப்பு? படிப்பு ரொம்ப அவசியமா என்ன? கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலைய பாரு, உனக்கும் பாரம் குறையும்.
ஐயா இல்ல ஐயா, பொண்ணுங்க கண்டிப்பா படிக்கணும். கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல வேலைக்கு போனாங்கன்னா கை நிறைய சம்பாதிப்பாங்க. அப்புறம் நல்ல மாப்பிள்ளை அவங்க சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி கிடைப்பாங்கல்ல. அங்க போற இடத்துலயும் அவங்க கௌரவமா இருப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் எந்த டௌரியும் கேட்க மாட்டாங்கல்லையா?
காந்தம்மா, நீ ரொம்ப தப்பா யோசிக்கிறேன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் உனக்கு புரிய போறதில்ல. இந்தா, இன்னைக்கு வேலை செஞ்சதுக்கு கூலி.
காந்தம்மா அந்த காசை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல வெண்ணிலாவும் ஹாசினியும் இருந்தாங்க. அம்மா, என்னம்மா இவ்வளோ லேட்டா வீட்டுக்கு வர? ரொம்ப பசியோட இருக்கோம்மா, சீக்கிரமா ஏதாவது சமைச்சு கொடு. அப்படி ரெண்டு பேரும் அம்மா இப்பதானே வேலைக்கு போயிட்டு வராங்கன்றது கூட யோசிக்காம அவங்கள திட்டிட்டு இருந்தாங்க. அப்ப காந்தம்மா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி சொன்னாங்க. சாரிம்மா, இதோ இப்பவே அம்மா சமைச்சிடுறேன். அப்படி கிச்சனுக்குள்ள போய் சீக்கிரம் சீக்கிரமா அவங்களுக்கு சமைச்சு போட்டாங்க காந்தம்மா. அம்மா, என்னம்மா எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி சமைக்கிற, போர் அடிக்குதுமா. அப்படி திட்டிக்கிட்டே சாப்பிட்டாங்க ரெண்டு பேரும். காந்தம்மாவை தினமும் ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அக்கா தங்கச்சிங்களுக்கு அவங்க அம்மா படுற கஷ்டம் புரியல. ஒரு நாளைக்கு காந்தம்மாக்கு லைட்டா நெஞ்சு வலி வரவும் உடனே யார்கிட்டயும் சொல்லாம காந்தம்மா போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணாங்க. டாக்டர் ஐயா, என்னன்னே தெரியல, காலையில இருந்து நெஞ்சு வலி எடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு காந்தம்மா சொன்னதும் டாக்டர் உடனே காந்தம்மாவை செக் பண்ணி இப்படி சொன்னாரு.
காந்தம்மா, உங்களோட ஹார்ட்ல சின்னதா ஒரு பிரச்சனை இருக்கு. இப்பவே சர்ஜரி பண்ணிட்டா பரவாயில்ல, இல்லனா அது உங்க உயிருக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிருமா.
ஐயோ, ஹார்ட் சர்ஜரியா? ஐயா, அதுக்கு காசு அதிகமா ஆகும்ல
ஆமா காந்தம்மா, இத சீக்கிரமா பண்ணும், தள்ளி போடவே கூடாது.
அப்படின்னு சொன்னாரு டாக்டர். அப்ப காந்தம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இப்படி சொன்னாங்க.
டாக்டர் ஐயா, நான் தான் இவ்வளோ நாள் நல்லா வாழ்ந்துட்டேனே. என் வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டேன். எனக்கு இருக்க கவலை எல்லாம் என் பொண்ணுங்களோட படிப்பு தான். என் ஹார்ட் சர்ஜரிக்கு செலவாகிற காசை அவங்கள படிக்க வைக்கிறதுக்காக நான் பயன்படுத்துவேன் ஐயா. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படி சொல்லிட்டு காந்தம்மா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நடந்த எந்த விஷயத்தையும் அவங்க பொண்ணுங்க கிட்ட சொல்லல காந்தம்மா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு படிப்பு முடிஞ்சோன்னே வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் பெரிய இடத்துல வேலை கிடைச்சிது. சந்தோஷப்பட்ட காந்தம்மா ரெண்டு பொண்ணுங்களுக்கும் உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க படிப்புக்கும் சம்பாத்தியத்துக்கும் ஏத்த மாதிரி சம்பந்தங்களை பார்த்தாங்க. காந்தம்மா அவங்க வீடை வித்து ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய பொண்ணு வெண்ணிலா வீட்டில் ரெண்டு நாள் தங்கலான்னு போனாங்க காந்தம்மா. அவங்கள பார்த்த வெண்ணிலா, அம்மா எப்படி இருக்கம்மா? நான் நல்லா இருக்கேன் வெண்ணிலா. ஆமா, நீ எப்படி இருக்க? அதெல்லாம் நான் நல்லா தாம்மா இருக்கேன். என்னம்மா சடனா என்ன பார்க்க வந்திருக்க? ஒன்றும் இல்லம்மா, உன்னை பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் வந்தேன். ஓ அப்படியாம்மா, சரிம்மா, திரும்ப எப்ப வீட்டுக்கு போற அப்படின்னு வெண்ணிலா வந்த உடனே எப்ப போறீங்கன்னு கேள்வி கேட்டோன்னே காந்தம்மாக்கு ரொம்பவும் கவலையா இருந்தது. அவங்க வெண்ணிலா கிட்ட தட்டு தடுமாறி இப்படி சொன்னாங்க, அது நாளைக்கே போயிடுவேம்மா. சரிம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். எதுவும் நினச்சிக்கலன்னா சாயந்தரம் நான் வரத்துக்குள்ள சமையல் எல்லாம் செஞ்சிடுறியா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா பெட்ரூம்குள்ள போனோன்னா அவ பேசிட்டு இருந்ததை கேட்ட வெண்ணிலாவோட கணவர் அரவிந்த்,
என்ன வெண்ணிலா, உங்க அம்மா உன்னை பார்க்க வந்திருக்காங்க, வந்தோனே வா எப்ப போவீங்கன்னு கேப்ப, கொஞ்ச நாள் அவங்க இங்க இருக்கட்டுமே, வந்தோன்னே எல்லா வேலையும் அவங்கள பண்ண சொல்ற, என்ன இது?
என்னங்க இதுல என்னங்க இருக்கு? என் தங்கச்சி கூட தான் இருக்கா, அம்மா போய் அவ வீட்டுல தங்கலாம்ல, சும்மா சும்மா எதுக்கு இங்க வரணும்?
என்ன வெண்ணிலா இப்படியெல்லாம் பேசுற? அவங்க எதுக்காவது வந்திருக்காங்களா என்ன? உன்னை ஆசையா பார்க்க வந்திருக்காங்க.
என்னங்க அவங்க என்னை பார்க்க வந்திருக்கதெல்லாம் வெறும் சாக்கு தான். அதான் வயசாயிடுச்சுல, நம்ம வீட்லயே டாரா போட்டு சாப்பிட தான் அங்க வந்திருக்காங்க அப்படின்னு வெண்ணிலா அவ கணவர்கிட்ட சொல்லிட்டு இருந்ததா காந்தம்மா கேட்டாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களோட வீட்டுக்கே திரும்ப போனாங்க. நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு திடீர்னு ஹாசினி காந்தம்மா வீட்டுக்கு வந்தா. ஹாசினியை பார்த்ததும் காந்தம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா எப்படிம்மா இருக்க அப்படின்னு ஹாசினி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சா. அப்ப காந்தம்மா ரொம்ப சந்தோஷமா ஹாசினி கிட்ட, நான் நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிம்மா இருக்க அப்படி காந்தம்மா ரொம்ப சந்தோஷமா ஹாசினியை நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா இன்னும் எவ்வளோ நாளைக்குமா தனியா இருப்பீங்க, என் கூட வந்து இருங்கம்மா அப்படின்னு ஹாசினி சொன்னதும் காந்தம்மா, இல்லம்மா ஹாசினி, நான் யார் வீட்டுக்கும் வரல, இங்கேயே சந்தோஷமா இருக்கேம்மா. அம்மா எப்படிம்மா நீங்க தனியா இருப்பீங்க, எப்படி இருப்பீங்க சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன், என் கூட வாமா.
அப்படின்னு ஹாசினி அவங்க அம்மாவை சந்தோஷமா அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. காந்தம்மாவும் சந்தோஷமா போனாங்க. காந்தம்மாவை பார்த்த ஹாசினியோட கணவர் பாலு ராத்திரி காந்தம்மா தூங்கினதுக்கு அப்புறமா ஹாசினி கிட்டே இப்படி பேசிட்டு இருந்தாரு.
என்ன ஹாசினி, எப்பயும் உங்க அம்மாவை வீட்டுக்கு கூப்பிடுன்னு சொன்னா என்கிட்ட அப்படி கத்துவ, சண்டை போடுவ. இன்னைக்கு என்னடானா நீயே உங்க அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க
அப்படின்னு ஹாசினியோட கணவர் பாலு என்ன சடனா அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கான்னு கேட்கவும் அதுக்கு ஹாசினி சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட, என்னங்க நீங்க சம்பாதிக்கிறீங்க, ஆனா சேர்த்து வைக்க முடியலையேங்க. இங்க வேலை செய்யறவங்களுக்கு காசு கொடுக்கறது எவ்வளோ செலவாகுது தெரியுமா? அவங்களுக்கு ஒரு வருஷம் கொடுக்குற காசுல நம்ம காரே வாங்கலாங்க. இதுவே அம்மான்னு வச்சுக்கோங்க, மூணு வேளை சாப்பாடு போட்டா போதும், அவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்கங்க.
அப்பனா நீ உன் அம்மாவை வெறும் வேலை செய்யறவங்கள தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஆமாங்க, அதான் விஷயமே. ஹாசினியும் பாலும் பேசிக்கிட்டு இருந்ததை காந்தம்மா தூங்காம கேட்டுட்டு இருந்தாங்க. அதை கேட்டோன்னே அவங்க மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. யார்கிட்டயும் சொல்லாம ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. இனிமே பொண்ணுங்க வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு நினைச்சாங்க அவங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் அதுல ஒரு சின்ன ஹேண்ட் கர்ச்சீஃப் கூட அவங்க அம்மாவுக்கு வாங்கி தரல. அவங்க அவங்கள கேர் பண்ணவே இல்லை. காந்தம்மா திடீர்னு ஒரு நாள் மயக்கம் போட்டு நெஞ்சு வலியில கீழே விழுந்தாங்க. பக்கம் பக்கத்துல இருக்கவங்க அவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க
உங்க அம்மாக்கு ஹார்ட் ஆபரேஷன் இமீடியட்டா பண்ணணுமா
அப்படின்னு டாக்டர் ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் சொன்னாரு. ஐயோ, ஹார்ட் ஆப்ரேஷனா? அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும் டாக்டர். இவ்வளோ நாள் அவங்க நல்லா தானே இருந்தாங்க, இனிமேல் அவங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன? ஆமாம் ஆமாம் டாக்டர், என் அக்கா சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இந்த வயசில் எதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணி ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணணும்? அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்ட டாக்டருக்கு அவங்க மேலே பயங்கரமான கோவம் வந்தது.
Stop it. உங்க அம்மா உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படி டாக்டர் வெண்ணிலா கிட்டேயும் ஹாசினி கிட்டேயும் அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்ற எல்லா கதையையும் சொன்னாரு. இதுக்கு முன்னாடி காந்தம்மா இங்கே வந்ததும் அவர்கிட்ட சர்ஜரி பற்றி பேசினதும் பொண்ணுங்க தான் முக்கியம்னு சொன்னதும் எல்லாத்தையும் சொன்னாரு.
இவ்ளோ கஷ்டப்பட்டு உங்களை ஆளாக்கி விட்டுருக்காங்க, அவங்கள திரும்பி கூட பாக்கல. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க உங்க அம்மாக்காக? நீங்களா அவங்க எவ்வளவு கிரேட் தெரியுமா?
டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமா வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் அவங்க தப்பு என்னன்றது புரிஞ்சுது. அவங்க அம்மா அவங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு காந்தம்மாக்கு அவங்க நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணாங்க. அன்னிலேருந்து அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க ரெண்டு பேரும்.